வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மாசி மகத்தையொட்டி புதுச்சேரி வைத்திக்குப்பம் கடற்கரையில் நடைபெற்ற கடல் தீர்த்தவாரி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் வழங்கிய தருணம். புதுச்சேரி அரசின் நூற்று பதினெட்டு திட்டங்களின் கோப்புகளுக்கு துணைநிலை ஆளுநர் தமிழிசை அவர்கள் ஒப்புதல். புதுச்சேரியில் அதிமுக சார்பில் கொண்டாடப்பட்ட தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மையாரின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
மாசி மகத்தையொட்டி புதுச்சேரி வைத்திக்குப்பம் கடற்கரையில் நடைபெற்ற கடல் தீர்த்தவாரியில் நூற்றுக்கும் மேற்பட்ட கோவில்களிலிருந்து வந்திருந்த உற்சவ மூர்த்திகளுக்கு தீர்த்தவாரி வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி வைத்திக்குப்பம் கடற்கரையில் நூற்றி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மாசிமக தீர்த்தவாரி விழா நடைபெற்றது. இதில் மயில முருகன், தேவனூர் விநாயகர், செஞ்சி ரங்கநாதர், மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, அதேபோல புதுச்சேரி பகுதியிலிருந்து மணக்குள விநாயகர், வரதராஜ பெருமாள், வேதபுரீஸ்வரர், முத்தியால்பேட்டை லக்ஷ்மி ஹயக்ரீவர் உட்பட புதுச்சேரி பகுதிகளிலிருந்தும் நூற்றுக்கும் மேற்பட்ட கோவில்களிலிருந்து உற்சவர்கள் ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டு பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இதில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் உட்பட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் கடலில் நீராடி மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் வழங்கினர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடுவதால் போலீசார் பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் செய்திருந்தனர். ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். கூட்டம் அதிகமாக உள்ள இடங்களில் ட்ரோன் மூலமாக முப்பது இடத்தில் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டிருந்தது. நகரை போல கிராம பகுதிகளான வில்லியனூர் சங்கராபரணி ஆற்றங்கரையிலும், காரைக்கால் மற்றும் காலாப்பட்டு கடற்கரையிலும், பாகூர் தென்பெண்ணை ஆற்றங்கரையிலும் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. மாசி மகத்தையொட்டி புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி அரசின் நூற்று பதினெட்டு திட்டங்களின் கோப்புகளுக்கு துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒப்புதல் அளித்துள்ளார். நூறு சதவிகித மானியத்தில் விவசாயிகளுக்கு பசுந்தீவனம் வழங்கவும் குடிசை மாற்று வாரியத்திற்கு ரூபாய் இருபத்தி ஒன்று புள்ளி முப்பது லட்சம் மானியம், நகர வளர்ச்சி முகமைக்கு மூன்று புள்ளி இருபத்து மூன்று கோடி, மின் ஆளுமை திட்டத்திற்கு பதினைந்து புள்ளி எழுபத்தி நான்கு கோடி வழங்க ஆளுநர் தமிழிசை அவர்கள் ஒப்புதல் அளித்துள்ளார்.
காலப்பட்டு சிறையில் தண்டனை முடிந்த ஆயுள் கைதிகளை விடுதலை செய்யவும், கேஸ் சிலிண்டர் மானியத்திற்கு ரூபாய் பத்து புள்ளி இரண்டு கோடி, அரசு மருத்துவமனைகளில் ஆய்வக பொருட்கள் மருந்துகள் வாங்க இருபத்து ஐந்து புள்ளி எண்பத்தி ஏழு கோடி வழங்க ஆளுநர் ஒப்புதல் அளித்துள்ளார். வனத்துறையில் ஓய்வு பெற்ற கண்காணிப்பாளர்கள், உதவியாளர்கள் தலா இருவர் ஆலோசகராக செயல்பட அனுப்பிய கோப்பிற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்கள் இரண்டு ஆண்டுகளில் துறை தேர்வுகளை எழுதி தேர்ச்சி பெற வேண்டும். இல்லையெனில் அந்த துறைகளில் மேலும் இரண்டு ஆண்டுகள் வரை துறை தேர்வினை எழுத அவகாசம் வழங்கப்படும். அதன்படி காத்திருக்கும் அரசு ஊழியர்களுக்கு கால அவகாசம் நீடிக்க ஒப்புதல் அளித்துள்ளார். அதேபோல நூற்று பதினெட்டு கோப்புகளுக்கு ஆளுநர் அவர்கள் ஒப்புதல் வழங்கியுள்ளார். புதுச்சேரியில் ஜெயலலிதா பிறந்தநாளில் கர்ப்பிணி பெண்களின் சிகிச்சைக்காக இலவச ஆட்டோ பயண திட்டத்தை அம்மா அறக்கட்டளை நிறுவனர் மருத்துவர் பிரபாகரன் துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளரும் உப்பளம் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான அன்பழகனின் மகன் டாக்டர் பிரபாகரன் அம்மா அறக்கட்டளையை உருவாக்கி உப்பளம் தொகுதிக்கு மட்டுமின்றி புதுச்சேரி மாநில மக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல்வேறு சேவைகளை செய்து நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி வருகிறார். உப்பளம் தொகுதி மக்களின் சுப துக்க நிகழ்ச்சிகளுக்கு உதவும் வகையில் நாற்காலிகள், ஷாமியானா பந்தல், பிணம் வைக்கும் குளிர்சாதன பெட்டி, ஐஸ் பாக்ஸ் உள்ளிட்டவைகளை கட்டணமின்றி வழங்கும் சேவையை தொடங்கினார். அது மக்களிடம் வரவேற்பை பெற்றதைத் தொடர்ந்து தனது சேவைகளையும் விரிவாக்கம் செய்ய தொடங்கி மக்களின் துயர் துடைக்கும் வகையில் பல்வேறு உதவிகளை செய்து வருகிறார். இதன் தொடர்ச்சியாக தற்போது புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு உப்பளம் தொகுதியை சார்ந்த கர்ப்பிணி பெண்கள் மருத்துவ சிகிச்சைக்காக ஏழு மாதம் கர்ப்பம் முதல் குழந்தை பெற்றுக் கொள்ளும் வரை மருத்துவ சிகிச்சைகளுக்கு கட்டணமின்றி சென்று வர கட்டணமில்லா ஆட்டோ பயண திட்டத்தை தொடங்கியுள்ளார். இந்த திட்டம் மறைந்த ஜெயலலிதாவின் பிறந்த நாளான இன்று தொடங்கப்பட்டது. உப்பளம் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்வு இந்த திட்டத்தை அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் துவக்கி வைத்தார். இது கர்ப்பிணி பெண்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. வில்லியனூரில் பேக்கரி பெண் உரிமையாளரிடம் பிரபல ரவுடி போல் பேசி இருபது லட்சம் கேட்டு மிரட்டிய இருவரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். வில்லியனூர் கோடப்பாக்கம் சாலையில் பேக்கரி மற்றும் ஸ்வீட் கடை வைத்திருந்த வஜ்ரவேல் என்பவரை கடந்த இரண்டாயிரத்தி இருபதில் பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில் கரிக்கலாம்பாக்கத்தை சார்ந்த பிரபல ரவுடி தாடிகையினார் மற்றும் அவரது கூட்டாளிகள் படுகொலை செய்தனர். தற்போது அவரது மனைவி வள்ளியம்மாள், வயது நாற்பத்தி ஆறு, பேக்கரியை நடத்தி வருகிறார். கடந்த இருபதாம் தேதி வள்ளியம்மாளை மொபைல் போனில் தொடர்பு கொண்ட நபர் தான் தாடி ஐயனார் பேசுகிறேன் என்றும் உடனடியாக இருபது லட்சம் பணம் தர வேண்டும் என்றும், இல்லையென்றால் என்னுடைய கூட்டாளிகள் உன்னையும் கொலை செய்து விடுவார்கள் என்றும் மிரட்டினார். இதுகுறித்து புகாரின் அடிப்படையில் வில்லியனூர் இன்ஸ்பெக்டர் ஆறுமுகம் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டது. கல்மேடுபேட்டையை சார்ந்த அரவிந்தன், வயது இருபத்தைந்து, அவரது உறவினர் வில்லியனூர் பாண்டியன் நகர் துரைராஜ், வயது முப்பத்தி எட்டு, மொபைல் போனில் பேசி மாமூல் கேட்டது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து இருவரையும் கைது செய்த போலீசார் சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியை மத்திய நிதிக்குழுவில் சேர்க்காமலும் மாநில அந்தஸ்து வழங்காமலும் மாநில மக்களுக்கு துரோகம் இழைக்கும் பாஜகவை கூட்டணியிலிருந்து வெளியேற்றுவதுடன் மாநிலத்தின் மீது அக்கறை இருந்தால் மக்களவைத் தேர்தலில் அதிமுகவிற்கு முதல்வர் ரங்கசாமி ஆதரவு அளிக்க வேண்டும் என்று மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் ஜெயலலிதா அம்மையாரின் எழுபத்து ஆறாவது பிறந்தநாள் விழா இன்று வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் தலைமை கழக அலுவலகத்தில் கட்சியின் கொடி ஏற்றி பட்டாசு வெடித்து அலங்கரிக்கப்பட்ட ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்று பிறந்த முப்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு தங்க மோதிரமும் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் ஏழை எளிய மக்களுக்கு தள்ளுவண்டி, தையல் மிஷின், கிரைண்டர், குக்கர், மிக்சி, மின்சார அடுப்பு மற்றும் அறுநூறு நபர்களுக்கு இலவச வேட்டி சேலை மற்றும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. பின்னர் விழாவில் பேசிய மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள், நடைபெற இருக்கும் இத்தேர்தலில் புதுச்சேரியில் போட்டியிட இருக்கும் ஆளும் பாஜகவின் முக்கிய தலைவர்கள் போட்டியிட பயந்து பதுங்குகின்றனர். மேலும் புதுச்சேரியை மத்திய நிதிக்குழுவில் சேர்க்காமலும் மாநில அந்தஸ்து வழங்காமலும் புதுவை மக்களுக்கு துரோகம் இழைத்து வரும் பாஜகவை கூட்டணியிலிருந்து முதல்வர் ரங்கசாமி வெளியேற்ற வேண்டும் என்றும், முதல்வருக்கு உண்மையாக மாநிலத்தின் மீது அக்கறை இருந்தால் எதிர்வரும் மக்களவைத் தேர்தலில் அதிமுகவை ஆதரிக்க வேண்டும் என்றார். பாஜக பொறுப்பாளர் தியாகராஜன், ஊசுடு தொகுதியின் தலைவர் ஐயனார் ஆகியோர் ஏற்பாட்டில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமாருக்கு ஆளுயர சாக்லேட் மாலை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரி மாநிலம் முழுவதும் குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்களின் பிறந்தநாள் விழா அவரது ஆதரவாளர்களால் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டு வருகிறது.
இதன் ஒரு பகுதியாக பாஜக பொறுப்பாளர் தியாகராஜன், ஊசுடு தொகுதியின் தலைவர் கூடப்பாக்கம் ஐயனார் ஆகியோரின் ஏற்பாட்டில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமாருக்கு ஆளுயர சாக்லேட் மாலை அறிவித்து பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் ஹரிஹரன் உட்பட பாஜக நிர்வாகிகள், முக்கிய பிரமுகர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு அமைச்சருக்கு சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். எம்சாண்ட் ஜல்லி உள்ளிட்ட கட்டுமான பொருட்கள் விலையேற்றத்தினை கட்டுப்படுத்த தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று டிப்பர் லாரி உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் பிரம்மதேசம், எறையூர், திருவக்கரை உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட கல் குவாரிகள் இயங்கி வருகின்றன. இந்த கல் குவாரிகள் மூலமாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு கட்டுமான பொருட்கள் ஏற்றுமதி விநியோகம் செய்யப்படுகிறது. இந்நிலையில் கல் குவாரிகளில் எம்சாண்ட் ஜல்லி உள்ளிட்ட கட்டுமான பொருட்களின் விலையை குவாரி உரிமையாளர்கள் மாதத்திற்கு ஒருமுறை விலையேற்றம் செய்து வருகின்றனர். இதனால் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஒரு யூனிட் ஜல்லி விலை ஆயிரத்து நானூறு ரூபாய்க்கும், ஒரு யூனிட் எம்சாண்ட் விலை இரண்டாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கும், பீசன் மூவாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இந்நிலையில் யூனிட் ஆயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு உயர்ந்துள்ளதால் விலையை கட்டுப்படுத்த கோரி லாரி உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள் கடந்த பத்தொன்பதாம் தேதியிலிருந்து வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கட்டுமான பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த டிப்பர் லாரி உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் சங்க தலைவர் வேல்முருகன் கூறுகையில், விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள கல் குவாரிகளில் மாதம் மாதம் கட்டுமான பொருட்களின் விலைகள் ஏறி வருவதால் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும், இதனை கண்டித்து பத்தொன்பதாம் தேதி முதல் வேலைநிறுத்தம் செய்து வந்தாலும் ஆனால் தமிழக அரசு இதனை கண்டு கொள்ளவில்லை என்றும், எனவே உடனடியாக கல் குவாரி விவகாரங்களில் தமிழக அரசு தலையிட்டு விலை ஏற்றத்தை கட்டுக்குள் கொண்டு வர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்தார். பேட்டியின் பொழுது நிர்வாகிகள் முருகன், ஆனந்த், பழனிசுவாமி, மணிகண்டன், ரங்கநாதன், செந்தில், ஆறுமுகம் ஆகியோர் உடனிருந்தனர். பிரெஞ்சு இந்திய மக்கள் உரிமை கட்சியின் சார்பில் பாராளுமன்ற தேர்தல் குறித்து பிரெஞ்சு குடியுரிமை புதுச்சேரி மக்கள் பென்ஷன் பெறுதல் சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் புதுச்சேரி முத்தியால்பேட்டையில் உள்ள கட்சியின் அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு கட்சியின் தலைவர் சிவராஜ் தலைமை தாங்கினார். பொதுச் செயலாளர் சங்க சதாசிவம் ரெட்டியார் வரவேற்புரை ஆற்றினார். துணைத் தலைவர் வி நடேசன், பூபாலன், கிருஷ்ணமூர்த்தி, அருணகிரி, ராமு ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் கீழூர் சரித்திர சின்னம் புதுச்சேரி அரசால் சீர் அழிக்கப்பட்டு வருவது, துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தனி காரணம் செலுத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தல், பல ஆண்டுகள் ஆகியும் புதுவையில் அமைந்துள்ள மத்திய பல்கலைக்கழகத்திற்கு நிலம் அளித்த குடும்பத்திற்கு வேலை வழங்காதது குறித்து வேந்தர் மீது சிபிஐ விசாரணை நடத்திட வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு மத்திய மாநில அரசிற்கு புகார் மனு அனுப்பப்பட்டன. காரைக்கால் அதிமுக சார்பில் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மையாரின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் மறைந்த ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாளை காரைக்காலில் அஇஅதிமுகவினர் உற்சாகமாக கொண்டாடினார்கள். பழைய ரயிலடி அருகில் அஇஅதிமுக மாவட்ட செயலாளர் எம் வி ஓமலிங்கம் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அம்மாவின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஹசானா உள்ளிட்ட திரளான அதிமுகவினர் கலந்து கொண்டனர். அம்மாவின் பிறந்தநாளையொட்டி மரக்கன்றுகள் வழங்கியும் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் காலை சிற்றுண்டி வழங்கியும் அதிமுகவினர் அம்மாவின் பிறந்தநாளை உற்சாகமாக கொண்டாடினார்கள். அதேபோல காரைக்காலில் உள்ள தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் அண்ணா தொழிற்சங்க சார்பில் அனைத்திந்தியா அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கொடியை மாவட்ட செயலாளர் ஓமலிங்கமும் அண்ணா தொழிற்சங்க கொடியை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசானாவும் ஏற்றி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து அம்மாவின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டு இனிப்புகளை வழங்கியும் கொண்டாடினர். அனைவருக்கும் தென்னை மரக்கன்றுகளும் வழங்கப்பட்டது. இதில் தொழிற்சங்க தலைவர் தேவாதிராஜன், மத்திய சங்க பொருளாளர் நமச்சிவாயம் உள்ளிட்ட தொழிற்சங்க நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். அதேபோல காரைக்கால் வடக்கு தொகுதி செயலாளர் ஆரோக்கியதாஸ் ஏற்பாட்டில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு இலவச சேலையை மாவட்ட செயலாளர் எம் வி ஓமலிங்கம் அவர்கள் வழங்கினார். மாசி மகத்தையொட்டி காரைக்கால் மண்டபத்தூர் கடற்கரையில் விநாயகர், முருகன், சிவன், பெருமாள் உள்ளிட்ட பனிரெண்டு சுவாமிகள் தீர்த்தவாரியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் மாவட்டம் மண்டபத்தூர் கடற்கரையில் மாசி மகத்தை முன்னிட்டு வரிச்சிக்குடி ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஆலய பஞ்சமூர்த்திகள் மேலகாசக்குடி ஸ்ரீ வரதராஜ பெருமாள், வரிச்சிக்குடி ஸ்ரீ வரதராஜ பெருமாள், திருவேட்டக்குடி ஸ்ரீ திருமேனி அழகர் உள்ளிட்ட பதினோரு சுவாமிகள் தீர்த்தவாரிக்கு எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். முன்னதாக திரிசூலத்திற்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தீர்த்தவாரி நடைபெற்றது. அப்போது சுவாமிகளை பக்தர்கள் சுமந்து அலைகளுக்கிடையே சென்று சுற்றி வந்தனர். கடற்கரையில் குவிந்திருந்த பக்தர்கள் கடல் நீரை வாரி சுவாமியின் மேல் அடித்து ஆரவாரம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிகளுக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அதிமுக மாவட்ட செயலாளர் எம் வி ஓமலிங்கம் உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு கடலில் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்தனர். அதிகப்படியான பக்தர்கள் குவிந்ததால் காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
காரைக்கால் தலத்தெரு ஸ்ரீ பொன்னம் காளியம்மன் ஆலய மாசிமக தீர்த்தவாரியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் மாவட்டம் தலத்தெரு பகுதியில் பழமை வாய்ந்த ஸ்ரீ பொன்னம் காளியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் செவ்வாய்க்கிழமை தோறும் நடைபெறும் ராகு கால பூஜைக்காக திரளான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். ராகு கால வேளையில் அம்மனை தரிசித்தால் எண்ணிய எண்ணம் நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இவ்வாலயத்தில் ஆண்டுதோறும் மாசிமக உற்சவம் விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு மாசிமக உற்சவத்தின் முக்கிய நிகழ்ச்சி நாளான இன்று ஸ்ரீ பொன்னம்மா காளியம்மனுக்கு மஞ்சள், சந்தனம், பால், தயிர், பன்னீர், ஜவ்வாது உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்தில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ பொன்னம்மா காளியம்மன் சிம்ம வாகனத்தில் எழுந்தருளி தலத்தெருவிலிருந்து கிளிஞ்சமேடு மீனவ கிராமத்திற்கு மேல தாளங்களுடன் வந்து சேர்ந்து கிளிஞ்சல்மேடு மீனவ கிராம பஞ்சாயத்தார் முன்னிலையில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது அம்மனுக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தலத்தெரு கிராம பஞ்சாயத்தாரர்கள் மற்றும் கிளிஞ்சல்மேடு மீனவ கிராம பஞ்சாயத்தாரர்கள் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நாளை அம்மன் வீதி உலா மற்றும் மஞ்சள் விளையாட்டுடன் மாசிமக திருவிழா நிறைவடைகிறது. வில்லியனூர் ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியின் ஆண்டு விழாவில் பள்ளியின் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. புதுச்சேரி வில்லியனூர் பகுதியில் இயங்கி வரும் ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியின் பத்தொன்பதாவது ஆண்டு விழா வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலய வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். தொடர்ந்து விழாவில் பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து பொதுத் தேர்வில் சிறப்பிடம் பிடித்த மாணவர்கள் கௌரவிக்கப்பட்டு ஊக்கத்தொகையும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து சிறந்த மாணவர்கள் மற்றும் கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற மாணவர்கள், ஆசிரியர்கள் ஆகியோருக்கு சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் நிறுவனர் சிவராஜன், அஞ்சலாட்சி மற்றும் தாளர் பள்ளியின் ஆசிரியர்கள் செய்திருந்தனர். மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு போதகாளி அம்பாள் திருக்கோவிலில் மாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞான கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் மாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் உபயதாரர் விழுப்புரம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லக்ஷ்மணன் மகாலட்சுமி குடும்பத்தினர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் முன்னூர் சரவணன் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் வி எம் ஆர் சிவா தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் புருஷோத்தமன், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், கீழ்கூத்தாம்பாக்கம் ஐயப்பன், நாராயணபுரம் ஆறுமுகம், மணிகண்டன், அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளியம்பாள் திருக்கோவில் மகளிர் சேவை குழுவினர் உட்பட சுற்று வட்டாரத்தை சார்ந்து திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவும் வழங்கப்பட்டது. வில்லியனூர் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக தலைமை கழக அலுவலகத்தில் மேற்கு மாநில கழக செயலாளர் எஸ் டி சேகர் தலைமையில் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் மேற்கு மாநில கழகம் சார்பில் வில்லியனூர் தலைமை கழக அலுவலகத்தில் மாநில கழக செயலாளர் எஸ் டி சேகர் அவர்களின் தலைமையில் மறைந்த தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் கிழக்கு மாநில செயலாளர் முருகன், இணை செயலாளர் லாவண்யா, மகளிரணி செயலாளர் காமாட்சி, மூத்தகுடி ரகுபதி, செந்தில் என்கின்ற குமரவேல், இளம்வழுதி, சிவகுமார், ஜான்சன், அண்ணாமலை மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். மாசிமக திருவிழாவையொட்டி ஸ்ரீ பொன்னம்மா காளியம்மனுக்கு நூற்று ஒன்பது வகை பதார்த்தங்கள், மலர்கள், பழங்கள் நெய்வேத்தியம் செய்து அம்மனை திரளான பக்தர்கள் வழிபட்டனர். காரைக்கால் மாவட்டம் தலத்தெரு கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பொன்னம்மா காளியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் மாசிமக திருவிழா நடைபெறுவது வழக்கம். இவ்வாறு இந்த ஆண்டும் மாசிமக திருவிழா கடந்த இருபதாம் தேதி துவங்கியது. முக்கிய நிகழ்ச்சி நாளான இன்று கிராம மக்கள் ஒன்றிணைந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் இனிப்பு கார வகைகளில் பலகாரங்களும் பல வகை பழங்கள், வண்ண மலர்கள் கொண்ட நூற்று ஒன்பது வகையான பதார்த்தங்கள் கொண்ட தட்டுகளை வரிசையாக எடுத்து வலம் வந்து அம்மனுக்கு நெய்வேத்தியம் செய்து படையலிட்டனர்.
பின்னர் பக்தர்களுக்கு வழங்கினர். முன்னதாக ஆலயத்தில் ஸ்ரீ பொன்னம்மா காளியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையுடன் பல வண்ண மலர்களால் அலங்கரித்து தீபாராதனை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர்.
அடுத்து வருவது இன்றைய தமிழ்நாட்டு நிகழ்வுகள்.
கொடநாடு பங்களாவில் சிறப்பு நிபுணர் குழு ஆய்வு செய்ய ஊட்டி கோர்ட் அனுமதி. கொலை கொள்ளை நடந்த கொடநாடு பங்களாவில் சிறப்பு நிபுணர் குழு ஆய்வு செய்ய ஊட்டி கோர்ட் அனுமதி அளித்துள்ளது. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே கொடநாடு எஸ்டேட் இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி பதினேழில் காவலாளி ஓம்பகதூர் கொலை செய்யப்பட்டார். மேலும் எஸ்டேட் பங்களாவிலிருந்து பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டது. இது தொடர்பாக சாயன் வளையாறு மனோஜ் உட்பட பத்து பேரை கோத்தகிரி போலீசார் கைது செய்தனர். இந்த வழக்கில் தொடர்புடைய டிரைவர் கனகராஜ் சாலை விபத்தில் உயிரிழந்தார். வழக்கு விசாரணை நீலகிரி மாவட்டம் முதன்மை கோர்ட்டில் நடைபெற்று வருகிறது. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் தடயங்களை அழித்ததாக கனகராஜின் சகோதரர் தனபால், உறவினர் ரமேஷ் ஆகிய இரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். மேலும் தனிப்படை போலீசார் முன்னூற்று பதினாறு பேரிடம் மறு விசாரணை நடத்தியுள்ளனர். இந்நிலையில் கொடநாடு வழக்கு சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்டது. கோவை சிபிசிஐடி கூடுதல் துணை கமிஷனர் முருகவேல் விசாரணை அதிகாரியாக நியமிக்கப்பட்டு தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கில் சயானுக்கு சம்மன் அனுப்பப்பட்டு சிபிசிஐடி போலீசார் சமீபத்தில் விசாரணை நடத்தினர். இந்த வழக்கு ஊட்டி கோர்ட்டில் நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது சிபிசிஐடி தரப்பில் வக்கீல் கனகராஜ், கூடுதல் துணை கமிஷனர் முருகவேல் உள்ளிட்டோர் ஆஜராகினர். அதேபோல் சயான், வளையார் மனோஜ் ஆகியோர் ஆஜராகினர். கடந்த வழக்கு விசாரணையின் போது எதிர்த்தரப்பில் ஆஜரான வக்கீல் விஜயன் சம்பவம் நடைபெற்ற கொடநாடு பங்களாவை நீதிபதி நேரில் சென்று ஆய்வு செய்ய வேண்டும் என்று தாக்கல் செய்த மனுவிற்கு அரசு தரப்பில் பதில் மனு தாக்கல் செய்ய கால அவகாசம் கேட்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவர்களுக்கு கால அவகாசம் வழங்கப்பட்டது. இதற்கிடையே கொடநாடு பங்களாவை நீதிமன்றத்தின் மூலமாக ஆய்வு செய்ய எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று அரசு வக்கீல் தெரிவித்தார். மேலும் சிபிசிஐடி போலீசார், பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் மின்வாரியத்துறை அதிகாரிகள் அடங்கிய நிபுணர் குழு கொடநாடு பங்களாவை ஆய்வு செய்ய அனுமதிக்குமாறு கேட்டுக்கொண்டனர். இதனை ஏற்றுக்கொண்ட மாவட்ட நீதிபதி நிபுணர் குழு கொடநாடு பங்களாவை ஆய்வு செய்யலாம், அதனை முழுவதுமாக அதனை முழுவதுமாக வீடியோ எடுத்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும், சாட்சியங்களை அழிக்கக்கூடாது என்று உத்தரவிட்டார். மேலும் வழக்கு விசாரணையை வருகின்ற மார்ச் எட்டாம் தேதிக்கு ஒத்திவைத்தார்.
இன்றைய சினிமா நிகழ்வுகள்.
விஜய் நிறைய படம் பண்ணணும், அரசியல் வந்தது சரியா? கௌதம் மேனன் சொன்ன பதில். கௌதம் மேனன் இயக்கியுள்ள ஜோஷ்வா திரைப்படம் மார்ச் ஒன்றாம் தேதி வெளியாக இருக்கிறது. இயக்குனர் கௌதம் வாசுதேவ் மேனன் தற்போது ஜோஷ்வா இமைப்போல் காக்க படத்தை இயக்கியுள்ளார். இந்த திரைப்படம் மார்ச் ஒன்றாம் தேதி திரையரங்குகளில் வெளியாக இருக்கிறது. வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் சார்பில் ஐசரி கணேஷ் தயாரித்துள்ள இந்த படத்தில் பிக் பாஸ் புகழ் வருண் கதாநாயகனாக நடித்துள்ளார். ராக்கி கதாநாயகியாக நடித்துள்ளார். மேலும் யோகி பாபு, டிடி கிருஷ்ணா, மன்சூர் அலிகான், விசித்ரா, திவ்யதர்ஷினி உள்ளிட்ட பலரும் நடித்துள்ளனர். இந்நிலையில் ஜோஷ்வா இமைப்போல் காக்க படக்குழு செய்தியாளர்களை சந்தித்தது. அப்போது இயக்குனர் கௌதம் வாசுதேவ் மேனனிடம் நடிகர் விஜயின் அரசியல் வருகை குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த கௌதம் அவர்கள், விஜய் இன்னும் நிறைய படங்களில் நடித்தால் நன்றாக இருக்கும் என்று கூறினார். மேலும் விஜயின் கடைசி படத்தை இயக்கும் வாய்ப்பு கிடைக்குமா, கிடைத்தால் இயக்குவீர்களா என்று கேட்ட கேள்விக்கு வாய்ப்பு கிடைக்குமா என்று தெரியவில்லை, கிடைத்தால் கண்டிப்பாக இயக்குவேன் என்று பதிலளித்தார்.
அடுத்து வருவது இன்றைய விளையாட்டு நிகழ்வுகள்.
மார்ச் இருபத்தி இரண்டு முதல் போட்டியில் சென்னை விசஸ் பெங்களூர் ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அட்டவணை வெளியீடு. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஐபிஎல் தொடருக்கான கால அட்டவணை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கும் முதல் ஐபிஎல் போட்டியில் சென்னையை எதிர்கொள்கிறது Bangalore. I P L T twenty cricket தொடரின் பதினேழாவது சீசனுக்கான போட்டி அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. முதல் இருபத்தோரு போட்டிகளுக்கான கால அட்டவணை மட்டும் வெளியிடப்பட்டுள்ளது. வருகின்ற ஏப்ரல் மே மாதங்களில் பொதுத் தேர்தல் நடைபெறக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டங்களில்தான் ஐபிஎல் டி டுவெண்டி தொடரின் போட்டிகளை நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஐபிஎல் அட்டவணை முழுவதுமாக அறிவிக்கப்படாமல் மார்ச் இருபத்தி இரண்டு ஏப்ரல் ஏழாம் தேதி வரை நடக்கும் இருபத்தோரு போட்டிகளுக்கான கால அட்டவணை மட்டும் வெளியிடப்பட்டுள்ளது. தேர்தல் தேதி அறிவிப்புக்கு முன் பின் முழு அட்டவணையும் வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வருகின்ற மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கும் முதல் ஐபிஎல் போட்டியில் சென்னையை எதிர்கொள்கிறது பெங்களூர். இந்த போட்டி சென்னை சேப்பாக்கத்தில் நடக்கிறது. மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி நடக்கும் முதல் ஆட்டத்தில் பஞ்சாப் டெல்லி அணிகளும், இரண்டாவது ஆட்டத்தில் கொல்கத்தா ஹைதராபாத் அணிகளும் மோதுகின்றன. மார்ச் இருபத்தி நான்காம் தேதி நடக்கும் முதல் ஆட்டத்தில் ராஜஸ்தான் லக்னோ அணிகளும், இரண்டாவது ஆட்டத்தில் குஜராத் மும்பை அணிகளும் மோதுகின்றன.
போர் பகுதிகளில் இருந்து விலகியிருங்கள், உக்ரைன் இந்தியர்களுக்கு வெளியுறவு அமைச்சகம் அறிவுரை. உக்ரைனில் உள்ள இந்தியர்கள் போர் நடக்கும் இடங்களிலிருந்து விலகியே இருக்கும்படி வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் ரஷ்ய ராணுவத்தில் உதவியாளர்களாக பணிபுரியும் இந்தியர்களை முன்கூட்டியே விடுவித்து அனுப்புவது குறித்து ரஷ்யாவுடன் இந்தியா பேசி வருவதாகவும் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து வெள்ளிக்கிழமை செய்தியாளர்களிடம் பேசிய இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரன்தீர் ஜெஸ்வால், ரஷ்ய ராணுவத்தில் உதவியாளர்களாக பணிபுரிவதற்காக இந்தியர்கள் சிலர் ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளனர் என்பதை தாங்கள் அறிந்திருக்கிறோம். அவர்களை முன்கூட்டியே பணியிலிருந்து விடுவித்து அனுப்புவது தொடர்பாக இந்தியா தூதரகம் சம்பந்தப்பட்ட ரஷ்ய அதிகாரிகளுடன் தொடர்ந்து பேசி வருகிறது. இந்திய குடிமக்கள் அனைவரும் எச்சரிக்கையுடனும் போர் பகுதிகளிலிருந்து விலகியே இருக்கும்படி அறிவுறுத்துகிறோம் என்றும் தெரிவித்துள்ளார். முன்னதாக இந்த வாரத்தின் தொடக்கத்தில் ஏஐஎம்ஐஎஸ்எம் கட்சியின் தலைவரும் ஹைதராபாத் எம்பியுமான அசாதுதீன் ஹவுசி ரஷ்ய இராணுவத்தில் சேர கட்டாயப்படுத்தப்பட்டு உக்ரைனுக்கு எதிராக போரிட நிர்பந்திக்கப்படும் மூன்று இந்தியர்களை காப்பாற்றும்படி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை வலியுறுத்தியிருந்தார். மூன்று இந்தியர்கள் முகவர் ஒருவரால் ஏமாற்றப்பட்டு ரஷ்யாவில் இராணுவத்தில் உதவியாளர்களாக பணிபுரிய அனுப்பப்பட்டதாக கூறப்படுகிறது. ஹைதராபாத்தை சார்ந்த பாதிக்கப்பட்ட ஒருவரின் குடும்பம் ஹவுசியை அணுகியதால் இந்த விவகாரம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இந்த விஷயம் உறுதி செய்யப்பட்டால் விருப்பத்தின் பேரிலோ அல்லது கட்டாயத்தினாலோ ரஷ்ய இராணுவத்தினால் சேர்ந்து இந்தியர்கள் போராடுவது இதுவே முதல் நிகழ்வாக இருக்கும்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.